வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 10லேருந்து 12 பெரிய பல்லு பூண்டு, சின்னதாக பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 20 பல்லாவது தேவைப்படும். 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு 20 தேவைப்படும். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 3/4 டீஸ்பூன் உப்பு, 5லேருந்து 6 வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, அது போக 3 மீடியம் சைஸ் தக்காளி. நான் இன்னைக்கு ரொம்ப சின்ன சைஸ் தக்காளி யூஸ் பண்ணுறதுனால ஒரு 8லேருந்து 9 தக்காளி யூஸ் பண்ணுறேன். இந்த சட்னி செய்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் சின்ன தக்காளியாக கிடச்சிதுன்னா வாங்க பாருங்க. ஏன்னா நம்ம இதை முழுசாக வதக்க போகிறோம். பெரிய தக்காளியாக இருந்தால் முழுசாக வதக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், சரியாக வேகாது. அதனால சின்ன தக்காளி கிடச்சிதுன்னா பாருங்க. முதல்ல ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கருவேப்பிலையும் வத்தலையும் மட்டும் போட்டு வதக்கிக்க போகிறோம். கருவேப்பிலை டக்குன்னு பொரிஞ்சிரும், வத்தலும் டக்குன்னு நிறம் கொடுத்துரும். அதனால ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு எண்ணெயை வடிச்சிட்டு கருவேப்பிலையும் வத்தலையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. வத்தல் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நல்ல காரம் பிடிக்கும்னா தாராளமாக 6லேருந்து 7 வத்தல் சேர்க்கலாம். ரொம்ப காரம் பிடிக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்குன்னா ஒரு 4 வத்தல் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதை தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதே வாணலியில் மிச்ச எண்ணெயில் வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்னைக்கு வெங்காயமும் சரி பூண்டும் சரி நல்லா பெரிய பல்லுன்றதுனால 10லேருந்து 12 யூஸ் பண்ணுறேன். சின்ன பல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 20வது சேர்க்கணும். இது ரெண்டும் நல்லா பொன்னிறம் வந்து நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரணும், சாஃப்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் பூண்டையும் அதே மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் மிச்சம் இல்லை, அதனால கூட ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளியை சேர்த்து வதக்கணும். இந்த மாதிரி முழுசாக தான் நம்ம வதக்க போகிறோம். வெட்டி போட்டால் அது வேற டேஸ்ட்டு, இது முழுசாக போட்டு வதக்கும் போது அது இன்னொரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால முழு தக்காளியாக வதக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய தக்காளியாக இருந்தால் வதங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வெளியெல்லாம் தோல் சுருங்கிரும், ஆனால் உள்ள பச்சையாக இருக்கும். அது எதுக்கு இந்த சின்ன தக்காளி யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும், நல்லா வெந்திருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த சட்னி செய்கிற அன்னைக்கு தக்காளி வாங்க போகும்போது சின்ன தக்காளியாக செலக்ட் பண்ணி வாங்குங்க. செரி டொமேட்டோஸ்னு கிடைக்கும், முடிஞ்சால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அது சின்ன சின்ன தக்காளியாக தான் இருக்கும். இதுவும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி அது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமே வைங்க, ரொம்ப ஹையாக இருந்ததுனாலும் சைடில் கரியும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி நிறம் கொடுத்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. நான்ஸ்டிக்கில் இருந்ததுன்னா அந்த மாதிரி பாத்திரமே யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். கடைசியாக அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் பிச்சு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதையும் எடுத்து தனியாக வச்சிருங்க. இப்போ கடைசியாக இந்த வாணலியில் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த உளுந்தம்பருப்பையும் போட்டு வறுத்துக்க போகிறோம். எண்ணெய் அதுலேயே மிச்சம் இருந்ததுன்னா எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எனக்கு எண்ணெய் இல்லாததுனால பேருக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த உளுந்தம்பருப்பும் பொன்னிறம் ஆற வரைக்கும் வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த சட்னியில் அரைக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மொத்தமாக போட்டு அரைச்சா நல்லா இருக்காது. முதல்ல கருவேப்பிலையும் வத்தலையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி அது நல்லா நசிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இதையும் 2 சுற்று சுற்றி அது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறமா நான் வந்து வதக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையும் தக்காளியும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக அரை வரைக்கும் அரைச்சிருங்க. இது ஒன்றா அரைச்சா வேற மாதிரி இருக்கும். இப்படி தனித்தனியாக சேர்த்து அரைக்கும் போது இதோட சுவையே வித்தியாசமாக இருக்கும். இப்போ கார சட்னி கிட்டத்தட்ட ரெடி. கடைசியாக உளுந்தம்பருப்பை சேர்த்து ஒரு சுத்து மட்டும் சுத்துங்க. அது கூட 3/4 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துருங்க. இது உளுந்தம்பருப்பு வந்து ரொம்ப அரையக்கூடாது, கொஞ்சம் நறு நறுன்னு நம்மளுக்கு கடிப்படுறதுக்கு நல்லா இருக்கும். அதனால கடைசியாக சேர்த்து ஒரு சுத்து மட்டும் சுற்றி எடுத்தீங்கன்னா கார சட்னி தயார். இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம், தாளிக்கெல்லாம் வேண்டாம். முழு தக்காளியாக அரைச்சதுனால உள்ள அந்த ஈரம் இருந்ததுனால நம்மளுக்கு ஈரமும் கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.